24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் ஃபாஸ்ட்ராக் டாக்ஸி ஆப் டவுன்லோட் செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
2024 லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் புதிய திருப்பமாக பல வேட்பாளர்களுக்கு அவர்களின் குடும்பத்தினர் வந்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். லோக்சபா தேர்தல் அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் கடந்த 2 வாரம் முன்பு வெளியிட்டார். மொத்தம் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் நிலையில் தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடக்கிறது. வாக்குப்பதிவு அனைத்தும் முடிந்து வரும் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. தேர்தல் தேதி இன்று அறிவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக தேர்தல் நடத்தை விதிகளும் அமலுக்கு வந்துள்ளன. ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கிறது. தமிழ்நாட்டில் பல கட்சிகளில் வாரிசு அரசியல் இருந்தாலும் எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த முறை 2024 லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் புதிய திருப்பமாக பல வேட்பாளர்களுக்கு அவர்களின் குடும்பத்தினர் வந்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். தருமபுரி லோக்சபா தொகுதியில் அன்புமணி ராமதாசின் மனைவி சௌமியா அன்புமணி பாஜக கூட்டணி வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். அவருக்கு ஆதரவாக அவரது மகள் வாக்கு சேகரித்துள்ளது பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. சௌமியா அன்புமணிக்கு ஆதரவாக சஞ்சுத்ரா, சம்யுக்தா ஆகியோரும் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். ஒரு வாரமாக தீவிரமாக நேரடியாக களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்து வருகின்றனர். அதில் எனது அம்மா இந்த தொகுதிக்கு எவ்வளவு நல்லது நினைக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். அந்த பயன் இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் அவருக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். அவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் தொகுதி முழுவதும் இருக்கும் தண்ணீர் பிரச்சனையை சரி செய்ய போராடுவார். அக்கா, தங்கை என நாங்கள் 3 பேரும் இந்த தொகுதியிலிருந்து தொகுதியின் பிரச்சனையை என் அம்மாவிடம் கொண்டு சேர்ப்போம் என்றும் தெரிவித்திருக்கிறார். காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றி தருமபுரியின் தண்ணீர் தேவையை தனது அம்மா தீர்த்து வைப்பார் என்றும், டாஸ்மாக் கண்டிப்பாக மூடப்படும் என்றும், டாஸ்மாக் ஒழிப்பு குறித்தும் வாக்குறுதி அளித்து தனது தாய் சௌமியா அன்புமணிக்காக மகள்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளனர். ஒரு பக்கம் அன்புமணி குடும்பமாக பிரச்சாரம் செய்ய, இன்னொரு பக்கம் லோக்சபா தேர்தலில் தேனி தொகுதியில் போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு அவரது மனைவி அனுராதா வாக்கு சேகரித்தார். தேனி தொகுதியில் நேற்று டிடிவி தினகரனுக்காக மக்களிடம் வாக்கு சேகரித்தார் அனுராதா. அப்போது என்னை யார் என தெரிகிறதா? மக்கள் செல்வர் டிடிவி தினகரனின் மனைவிதான் நான். தினகரனின் சின்னம் எது தெரியுமா என அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டபடியே அனுராதா பிரச்சாரம் செய்தார். அனுராதா அரசியல் களத்தில் புதியவர் என்றாலும் அவரது பிரச்சார வியூகம் தேனி வாக்காளர்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். இத்தனை காலம் சமத்துவ மக்கள் கட்சி மூலம் அரசியலில் இருந்த சரத்குமார் திடீரென பாஜகவில் இணைந்துள்ளார். அவர் பாஜகவில் இணைந்ததோடு இல்லாமல் அரசியலில் இல்லாத அவரின் மனைவி ராதிகாவை பாஜக வேட்பாளராக விருதுநகரில் களமிறக்கியுள்ளார். பாஜகவில் சமத்துவ மக்கள் கட்சியை இணைத்த நிலையில் ஒரே வாரத்தில் விருதுநகர் வேட்பாளராக ராதிகா சரத்குமார் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஒரு பக்கம் உள்ளூர் பாஜக நிர்வாகிகள் பலரும் ராதிகா சரத்குமாருக்கு பெரிதாக ஆதரவு கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் கள நிலவரம் என்னவோ ராதிகாவிற்கு கொஞ்சம் சாதகமாகவும் உள்ளது என்கிறார்கள். முக்கியமாக அங்கே உள்ள நாடார் வாக்காளர்கள் பலரும் ராதிகா மீது அனுதாபம் கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. திமுக இந்த முறை நாடார் வேட்பாளர்களை இறக்கவில்லை என்ற அதிருப்தி அந்த ஜாதியினரிடையே உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதுபோக நாடார் தலைவர்களை இதுவரை மாணிக்கம் தாகூர் நேரில் சென்று பார்க்கவில்லையாம். ஆனால் ராதிகா சரத்குமார் முதல் நாளே நாடார் தலைவர்களை நேரடியாக போய் பார்த்து ஆதரவு கேட்டுள்ளார். தனது மனைவிக்காக கணவர் தீவிரமாக அங்கே பிரச்சாரங்களை செய்து வருகிறார். எப்போதும் போல அல்லாமல் இந்த முறை லோக்சபா தேர்தல்களில் வேட்பாளர்களின் குடும்பத்தினர் அதிக அளவில் பிரச்சாரங்களில் நேரடியாக களமிறங்கியுள்ளனர்.
ஃபாஸ்ட் ட்ராக் 24 ஆண்டு அனுபவம், 24 நகரங்களில் 24 மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.